ஹாய் விவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலின் செம்மையான அப்டேட் இதுங்க. கார்த்திகை ரேவதி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கிங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரேவதியும் கார்த்தியும் வந்து செம்மையாகவும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ரேவதியும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? ஆனால் வந்து கார்த்தி வந்து ரேவதி கிட்ட எப்பயும் போல தான் பேசிகிட்டு இருக்காங்க. எப்பயுமே எல்லா பொண்ணுங்கள்ட்டையும் எப்படி பேசுவாங்களோ அதே போல தான் கார்த்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரேவதிக்கு வந்து கார்த்தி மேலே வந்து ஒரு காதல் வந்துருச்சுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து கார்த்தியை வந்து ரொம்பவே வந்து நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ரேவதிக்கு தெரியாமையே. இன்னும் வரக்கூடிய எபிசோடில் வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, சாமுண்டீஸ்வரி வந்து சந்திரகலா வந்து எவ்வளோ தான் சொல்ல முயற்சி பண்ணாலுமே வந்து சாமுண்டீஸ்வரியை வந்து நம்புவாங்க. கார்த்தி வந்து இவன் பேர் ராஜா இல்லை கார்த்தி தான் சொல்லி வந்து எவ்வளோ தான் சொல்ல போகிறாங்க. ஆனால் நம்ப போகிறது கிடையாது ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சிவனாண்டியோட சித்தப்பா வந்து இந்த குடும்பத்தையே நான் அழிக்கணும், எப்படி இந்த குடும்பத்தையே அழிச்சு சாமுண்டீஸ்வரி நடுத்தெருவுக்கு நிற்க வைக்கணும்னு சொல்லி பிளான் போட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி சிவனாண்டியும் வந்து சந்திரகலா கிட்ட வந்து ஒவ்வொரு விஷயமா சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் பழி வாங்கி ஆகணும், இவனை வந்து இந்த வீட்டிலே இருக்க விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி சந்திரகலாவும் வந்து ஆட்டிருப்பாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரேவதி வந்து காலேஜில் நடந்த விஷயம், இந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்தது எல்லாத்தையும் பற்றி யோசிப்பாங்க. ராஜா வந்து நல்லவன் தான், நம்ம தான் வந்து அவனை கெட்டவனாக நினச்சிட்டோம், ரொம்பவே வந்து நல்லவன், அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு பாஸ்போர்ட்டும் எவ்வளோ வந்து அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து வெளிநாடு போகிறதுக்கு வந்து ராஜா கிட்ட போய் சொல்லுவாங்க, இது மாதிரி ராஜா நான் வெளிநாடு போயே ஆகணும்னு சொல்லும்போது ரேவதி கிட்ட வந்து ரேவதி எனக்காக நீ ஒன்று பண்ணும்போது நீங்கள் நான் இப்போ உங்கள்கிட்ட நல்லா பேசுகிறேன்னு சொல்லி என்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்கிறீங்களான்னு சொல்லி கேட்க போகிறாங்க ரேவதி. ஆனால் இல்லை ரேவதி, எனக்காக இல்லாட்டியும் பாட்டிக்காக, பாட்டியோட சந்தோஷத்துக்காக 25 வருஷத்துக்கு அப்புறம் வந்து இந்த விழா வந்து இந்த கும்பாபிஷேகம் நடக்குது ரேவதி, அதுக்கு வந்து குடும்பத்தோடு வந்து நான் கூட்டிகிட்டு வருவேன்னு சொல்லி சத்தியம் பண்ணியிருக்கேன், இல்லாட்டி தாத்தாவோட உயிருக்கே ஆபத்தாயிருன்னு சொல்லி வந்து கார்த்தி சொல்ல போகிறாரு. அதுக்கப்புறம் வந்து ரேவதி மனசு மாதிரி சரி கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நான் வெளிநாடு போயிடுவேன், அதை எதுவுமே நீ தடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக ரேவதி, அப்போ வந்து நான் எப்பயுமே தடுக்க மாட்டேன், நீ உன்னோட விருப்பப்படி நான் வந்து அம்மா கிட்ட சொல்லி வந்து சமாளிச்சிருவேன், சாமுண்டீஸ்வரி அத்தைகிட்ட வந்து சொல்லி நான் சமாளிச்சுக்கிறேன், ஆனால் வந்து நீ வந்து இந்த கும்பாபிஷேகத்துக்கு மட்டும் வந்தால் போதும்னு சொல்லி ரேவதி கிட்டே என்ன வரக்கூடிய எபிசோடில் பேச போகிறாங்க. ரேவதியும் சம்மதம் தெரிவிக்க போகிறாங்க. ஏன்னா வந்து கார்த்தி என்ன சொன்னாலும் கேட்குற நிலைமையில வந்து ரேவதி இருக்காங்க. இப்போ ஒரு பக்கம் சுவாதிக்கு நல்லது பண்ணிக்கிட்டாரு, ஒரு பக்கம் மகேஷுக்கு வந்து நல்லது பண்ணியிருக்காரு, எல்லாமே வந்து ராஜா நல்லவன் தான் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டாங்க ரேவதி. இதுக்கப்புறம் வந்து ராஜா என்ன சொன்னாலுமே வந்து கேட்குற முடிவில் தான் இருக்குது. அதனால வந்து என்ன சொல்ல போகிறாங்கன்னா, சரி ராஜா நீ சொன்னதெல்லாம் கேட்குறேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்க போகிறாங்க. மறுபக்கம் வந்து ராஜாவை பற்றின எல்லா உண்மையும் வந்து சந்திரகலா வந்து சொல்ல போகிறாங்க. சந்திரகலா சொன்னதுக்கப்புறம் வந்து என்ன சொல்ல போகிறாங்கன்னா, கண்டிப்பாக வந்து சந்திரகலா வந்து இப்போல்லாம் வந்து இது மாதிரிலாம் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது, இது மாதிரி வந்து ராஜா வந்து அவன் டிரைவர் கிடையாது, பெரிய தொழிலதிபர்னு சொல்ல போகிறாங்க. அப்போ வந்து ரேவதி வந்து நம்புவாங்களா நம்ப மாட்டாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்த மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.